தேவையான அளவு எண்ணெய். அடுத்தது போடுங்க போடுங்க சோம்பு, கருகப்பிள்ளை கருகப்பிள்ளை, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், மஞ்சாத்தூள்,
சோம்பு, மஞ்சத்தூள்,
மிளகாத்தூள், மல்லித்தூள், தேவையான உப்பு. அப்போ தான் அந்த வெங்காயம் சீக்கிரம் வதக்கும். வதக்கிக்கலாம். மசாலா எல்லாம் வதக்கிட்டு இப்போ என்ன சேர்க்க போகிறோம், எறா. ஓடெல்லாம் உடச்சி எடுத்துட்டு குடலெல்லாம் எடுத்துட்டு மஞ்சத்தூள் போட்டு சுத்தம் பண்ணி வச்ச எறா போட்டுட்டு சின்னமாக ஒரு சவுச்சவுல பாதி மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ கலையரசி அம்மா என்ன சேர்க்க போகிறாங்கன்னா தக்காளி தக்காளி தேங்காய், அப்புறம் சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்ச கலவைகள்.
சோம்பு, இஞ்சி பூண்டு,
இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுனா நல்லா தொக்கா இருக்கும்ல, தொக்கா அந்த மாதிரி தொக்கு வர்றதுக்காக அரைச்சி ஊற்றுறது. தேங்காய், தக்காளி, இஞ்சி பூண்டு, சோம்பு எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றி விட்டாச்சு. இப்போ காரம் உப்பு பார்த்துட்டு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். எப்போவுமே எறா வந்து வேகிறதுக்கு நாலே நாலு நிமிஷம்தான். அதனால் சவு சவும் சீக்கிரம் வெந்துடும் நீர்க்காய். இதுலேயே உருளைக்கிழங்கு போட்டு செய்யலாம். அப்புறம் வந்து என்ன பண்ணலாம், சொரக்காய் போட்டு செய்யலாம், பீக்கங்காய், ஆ இறாலோட இது இறால் பீக்கங்காய், இறால் உருளைக்கிழங்கு, இறால் சவுச்சவு, இறால் பீக்கங்காய் அந்த மாதிரி போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் தொக்கு.
சொரக்காய், சிக்கன்.
இதையே அப்படியே சாதத்தில் போட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. நாலு நிமிஷம் வேகட்டும். எறா தொக்கை பார்ப்போம். ம் சவு சவு இறால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சே, வெந்துருச்சே. ஆ கொத்தமல்லி தலையை போட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் வச்சுட்டாங்க கலையரசி அம்மா. அதனால் எறா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கலையரசி அம்மா பாய் சொல்லுங்கள்.
பாய்.
ஆமாம், ஓகே பாய்.